தேவை அறிந்து எதையுமே பூர்த்தி செய்யணும். அதை மட்டும் பழகிட்டீங்கன்னு வச்சுங்க. ஏன்னா இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்றவங்கள பார்த்துக்கிட்டே ஒரு வழக்கமாக கடைபிடிக்கிறாங்க. தேவையை அறிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது பசிக்காமலே சாப்பிட்றது, 3 வேளை கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். பசி இருக்கோ இல்லையோ 3 வேளை கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். அதுபோல் வந்து இப்போ 2 வாட்டி பல் விளக்குனாலும் இப்போ நீங்கள் குளிக்கணும் அப்படின்னு வைங்க, அது இல்லை வழக்கமாக ஒரு வாட்டி தான் குளிக்கிறது. ஆனால் தேவை இருக்கும். இப்போ வெயில் காலங்களில் நிறைய வாட்டி கூட குளிக்கலாம், 5 வாட்டி கூட குளிக்கலாம். அந்த அளவுக்கு தேவை இருக்கும், அனலாக இருக்கும். அப்போ அது மாதிரி இருக்கணும். தேவை அறிந்து நீங்கள் 5 வாட்டி கூட குளிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒரு வாட்டி குளிக்கிறது கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். ஒரு வாட்டி கண்டிப்பாக குளிக்கணும். ஆனால் காலையில் அது மாதிரி மாலையிலையும் ஒரு வாட்டி கண்டிப்பாக குளிக்கணும். தேவை ஏற்படும் பொழுது நீங்கள் 5 வாட்டி கூட குளிக்கணும். அதுபோல் நீங்கள் டெய்லி சோப்பு போடுறீங்க, சோப்பு போட்டு குளிக்கிறீங்கன்னா அப்படி குளிக்கக்கூடாது. தேவை அறிந்து தான் சோப்பே போடணும். நமக்கு இன்றைக்கி தேவை இருக்கா? சோப்புக்கு நம்ம அடிமையாக இருக்கும். குளிக்கிறதுனாலே சோப்பு போட்டுட்டு தான் வரணும். சோப்பு போட்டால் தான் அது குளித்தது மாதிரி. அது மாதிரி தேவை அறிஞ்சு இன்றைக்கி சோப்பு போடணுமா, நேற்று தான் சோப்பு போட்டோம், இன்றைக்கி ஒன்றும் அழுக்கு இல்லையே, வீட்டில் தானே இருந்தோம் நேற்று, நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்கலாம், நமக்கு ஒன்றும் அழுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சோப்பு போடணுங்கிற அவசியத்தை தேவை அறிந்து சோப்பு போட்டு குளிக்க பழகணும். அதுபோல் உணவு உண்ணணுன்னா கூட தேவையறிந்து தான் உணவு உண்ணணும். சும்மா 3 வேளை சாப்பிடணும்னு சாப்பிடக்கூடாது. இல்லை தேவையே இல்லை, எனக்கு பசிக்கவே இல்லை, அப்போ நீ சாப்பிடாத. அந்த மாதிரி எதற்காக சாப்பிடணும்? இன்றைக்கி ஒரு வேலை செய்கிறோம், இந்த வேலைக்கு இந்த ஆற்றல் தேவை, கடினமான ஒரு வேலையை செய்கிறோம், அதற்கேற்றவாறான ஒரு ஆற்றல் தேவை, அந்த ஆற்றலை பெறுவதற்கு எந்த உணவு நமக்கு அதை தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவையை பூர்த்தி செய்கிற ஒரு உணவு எது, அது அந்த மாதிரி அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழணும். அடிமைத்தனமே இருக்கக்கூடாது. சும்மா கண்மூடித்தனமான ஒரு கடைபிடி ஒரு வாழ்க்கை முறை இருக்கக்கூடாது. கண்மூடித்தனமான ஒரு அணுகுமுறை நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அதுதான் சொல்கிறேன். தேவையறிந்து உணவு உண்ண வேண்டும், தேவையறிந்து குளிக்க வேண்டும், அது மாதிரி தேவையறிந்து பல் துலக்க வேண்டும். பல் துலக்கிறது காலை இரவு பல் துலக்க வேண்டும், பல் துலக்க வேண்டும். அதே நேரத்தில் வந்து சில நாள் வந்து உங்களுக்கு இரவு நேரத்தில் தேவையா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஓவராக ப்ரெஷ் எல்லாம் போட்டாக்கா எனாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கண்டிப்பாக ஒரு வேளை பல் விளக்கணும். அதே நேரத்தில் இரவு சில நாட்கள் தவிர்க்க வேண்டும். ஓவராக நீங்கள் காலை மாலை காலை மாலைன்னு ப்ரெஷ் பண்ணால் பல்லு எனாமல் தேஞ்சு போகிற கூட வாய்ப்பு இருக்குது. தேவையறிந்து இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விருந்து உணவு சாப்பிட்டீங்க, நல்லா மசாலா கலந்த அந்த பிரியாணி ஏதோ சாப்பிட்டீங்க இரவு நேரத்தில், அப்போ நீங்கள் பல் துலக்கணும். இல்லை அப்படி எதுவுமே இல்லை, நான் இன்றைக்கி எதுவுமே பழங்கள் தான் சாப்பிட்டேன், காலையில் பல் துலக்கினேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பகலில் பழங்கள் தான் சாப்பிட்டேன், 1-2 பழம் தான் சாப்பிட்டேன், வேறு எதுவுமே சாப்பிடல அப்படின்னா இரவு பல் துலக்கணும்னா வேண்டான்னு கூட விட்டுறலாம்.
ஏன்னா பல் துலக்குவது வந்து நீங்கள் அது அளவுக்கு தேவையில்லாமல் பல் துலக்கும் போது பல்லுக்கே அது பாதிப்பாக மாறிவிடும். அது சாப்பாடு நல்லது தான், பல் துலக்கிறது நல்லது தான், அது தேவையிருந்து செஞ்சால் தான் அது உங்களுக்கு நன்மை தரும். அதுபோல் சாப்பாடு கூட நன்மை தான், அது தேவையறிந்து பசி இருக்கா அப்போ சாப்பிடணும். அந்த மாதிரி தேவையறிந்து நீங்கள் சாப்பிடணும், அதான் தேவை. பசி தான் உணர்த்துதே உனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தேவையறிந்து நீங்கள் உங்கள் உணவு தேவை பூர்த்தி செய்தால் அந்த உணவு அப்போது தான் அது உங்களுக்கு நன்மை தரும். அது மாதிரி தூக்கத்தை வந்து நீங்கள் எவ்வளோ தூங்கணும், ஒரு 4 மணி நேரம் தூங்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படி ஒரு தூக்கத்தை தூங்கணும். தேவைக்கு அதிகமாக 8 மணி நேரம் தொடர்ச்சியாக தூங்குறது. ஒரு 4 மணி நேரம் தூங்கிட்டு ஒரு 8 மணி நேரம் வேலை பார்த்துட்டு அப்புறமா ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் தூங்கிட்டு திரும்ப அப்படி அந்த மாதிரி தேவை, ஓகே இது போதும் அப்படி அப்போ வேலை செய்வோம், இப்போ நமக்கு தூக்கம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தூங்குறது, திரும்ப கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இது போதும் என்று திரும்பவும் வேலை செய்வது. இப்படி உழைப்பது கூட அளவுக்கு அதிகமாக உழைக்கக்கூடாது. ரொம்ப கண்ணை தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. தேவை இருந்து உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தேவை இருந்து ஒரு நம்ம அளவுக்கு அதிகமாக உழைக்கிறோம், இப்போ நமக்கு உடம்புக்கு ஓய்வு தேவை, உடம்புக்கு ஓய்வு கொடுக்கணும், ஓய்வு எடுத்து விட்டு மீண்டும் உழைப்போம். இப்படி தேவை அறிந்து நமது உடல் தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். சும்மா இப்போ கண்மூடித்தனமாக அவங்கள பார்த்துக்கிட்டு இவங்கள பார்த்துக்கிட்டு தேவையே இல்லாமல் பூர்த்தி செய்கிறது, பசியே இல்லாமல் சாப்பிட்றது, இந்த மாதிரி காரணமே இல்லாமல் அளவுக்கு அதிகமாக தூங்குறது, தேவையே இல்லாமல் அளவுக்கு அதிகமாக தூங்குறது, தேவையே இல்லாமல் ரொம்ப நேரம் பொழுத இப்போ டிவி மொபைல் பார்க்குறது. தேவையான ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் பார்க்கலாம், அதுக்கு மேலே பார்க்குறது எல்லாமே தேவையே இல்லை. தேவையே இல்லாமல் நிறைய பணத்தை சேர்க்கறது, அதை சேர்ப்பதற்காக ஓடி ஓடி உழைப்பது, தேவையே இல்லாமல் பணத்தை சம்பாதிப்பதற்காக அளவுக்கு அதிகமான நேரத்தை செலவழிப்பது, குடும்பத்தை அந்த தேவையான நேரத்தை குடும்பத்திற்காக செலவழிப்பதற்கான அந்த தேவையான நேரம்னு ஒன்று இருக்குது, அது கூட செலவழிக்காமல் தேவையே இல்லாமல் இந்த மாதிரி பணத்தை தேடி ஓடுறதுனால தேவையான இடத்துல உன் நேரத்தை செலவிடுவதற்கு அங்கே வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. இந்த மாதிரி தேவையிருந்து நமது தேவைகளை பூர்த்தி செய்ய கற்றுக்கொண்டாலே அதுதான் அறிவு பூர்வமான அணுகுமுறை. மூட நம்பிக்கை என்பது கண்மூடித்தனமான அணுகுமுறை. பிறரை பார்த்து வேளா வேளைக்கு 3 வேளை சாப்பிடணும்பா, பசிக்குதோ பசிக்கலையோ 3 வேளை சாப்பிட்றணும் அப்படிங்கிறது, 8 மணி நேரம் தூங்குறது, இந்த மாதிரி பிறரை பார்த்து கண்மூடித்தனம். நம்ம அப்போ நம்ம உடம்பை நம்ம கவனிக்கணும். நம்ம தேவைங்கிறது நம்ம உடம்பு சொல்லும், பசிங்கிறது நம்ம உடம்பு சொல்லும், தூக்கங்கிறது நம்ம உடம்பு சொல்லும். நம்ம உடம்பை கவனிக்கணும், மற்றவங்கள கவனிக்காத. அவங்க என்ன பண்ணுறாங்க அதுபோல் நீ பண்ணாத, அதுதான் கண்ணு. உன் உடம்பை பாரு. அப்போ அவங்ககிட்டேருந்து விடுபடணும். விடுபட்டு நம்ம உடம்பை கவனித்தாலே நாம் என்ன பண்ணணும், நமக்கு என்ன தேவை, எப்போ தேவை, எவ்வளவு தேவை, அதை எந்த விதத்தில் எல்லாத்தையும் அதுவே சொல்லி கொடுத்துரும் நம்ம உடம்பு. இதுதான் இதை நீ உன் உடம்பை நீ திரும்பி பார்க்குறது தான் இங்கே மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது.